மொத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறு தொடக்கம் பதினெட்டு வார்த்தைகள் மேலும் நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம் தாங்கள் நோன்பிருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள் அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு விட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் நோன்பிருக்கும் போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள் அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதனுக்கு தெரியாது மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார் இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி கிறிஸ்துவே புகழ் பிரியமான சகோதரங்களே கடந்த புதன்கிழமை நாங்கள் கத்தோலிக்கர்களாகிய அல்லது கிறிஸ்துவர்களாகிய நாங்கள் எங்களுடைய நெற்றிகளிலே விபூதியை அல்லது சாம்பலை பூசி நீ மண்ணாக இருக்கிறாய் மண்ணுக்கே திரும்புவாய் மனம் திரும்பி நச்சீது நம்புங்கள் என்கிற இறை வார்த்தையை கேட்டு தவக்காலத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் இந்த தவக்காலத்திலே சிறப்பாக மூன்று விடயங்களை நாங்கள் அதிகமாக சிந்திக்க ஆழமாக பார்க்க அழைக்கப்படுகிறோம் அந்த மூன்று தூண்களும் சிவம் தவம் தர்மம் என்று பேசப்படுகிறது இந்த சிவம் தவம் தர்மம் என்று நாங்கள் அவர் அறட்சியல்கள் செபித்தல் நோன்பிருத்தல் மிக முக்கியமானவையாக பேசப்படுகிற சூழ்நிலையில் இன்றைய நாளில் நோன்பிருத்தல் பற்றி உங்களோடு அலச விரும்புகிறேன் இந்த தவக்காலம் என்று சொல்லுகிற பொழுது எனக்கு இந்த நோன்பை பற்றி சிந்திக்கிற வேலையிலே நான் ஒரு சிறுவனாக இருந்த காலத்தில் என்னுடைய ஒரு அனுபவம் ஒன்று அடிக்கடி நினைவுக்கு வருவது உண்டு இந்த ஒரு சந்தி இருத்தல் பொதுவாக நாங்கள் பலரும் பின்பற்றவர்களுடைய என்னுடைய உணவுக்குரிய ஒருவர் அவர் பெரியவராக இருந்திருந்தார் அவர் இந்த தவக்காலத்தில் ஒரு இருப்பது வணக்கம் சரியாக பதினொன்று ஐம்பதுக்கு அந்த இருக்கிற உணவுப் பகுதிக்கு செல்வார் அவருடைய கரங்களிலே ஒரு தட்டு ஒரு பிளேட் ஒரு பீங்கான் ரெடியாக இருக்கும் சரியாக பன்னிரெண்டு மணிக்கு டாங் டாங்கு அடிக்கிற சத்தம் கேட்கிற பொழுது அவர் தன்னுடைய கோப்பையிலே டாங் டாங்க தட்டி சோறை போடுவார் கறியை போடுவார் தன்னுடைய ஒரு சந்தையை அவர் நிறைவுக்கு கொண்டு வருவார் அந்த பன்னிரெண்டு மணி எப்பொழுது அடிக்கும் என்பதை பார்த்து அவர் சாப்பிடுவதை நான் பார்த்திருக்கிறேன் எனக்குள்ளே அன்று உடம்புக்கு இன்று வரை இருக்கக்கூடிய கேள்வி இது நோன்பாகுமா அதாவது வாழ்க்கையில் பல்வேறு நோன்புகள் கிடைத்திருப்பது சிலர் நோன்பு இருக்கிறார்கள் ஏனென்றால் ஸ்லிம் ஆகுவதற்காக உணவை தவிர்க்கிறார்கள் ஏனென்றால் தான் ஸ்லிம்மாக வர வேண்டும் என்பதற்காக சில வேளைகளிலே உ உணவை தவிர்க்கிறார்கள் ஏதோ ஒரு பொருளை தங்களுடைய இல்லத்தில் வேண்டும் என் வேண்ட வேண்டும் என்பதற்காக ஏசி போட்டோணும் வாஷிங் மிஷின் வேண்டோனும் ஏதோ ஒன்று வேண்டோன்னு நாற்பது நாள் நாங்கள் குடும்பத்தில் எல்லாருமாக சேர்ந்து சில சில விடயங்களை தவிர்த்தால் அந்த பணத்தை சேகரித்து ஒரு பொருளை வேண்டி விடலாம் என்று கூட சிலர் சிந்திப்பதாக நாங்கள் அறிகிறோம் இந்த நோன்பு இருத்தல் என்பது மரபு ரீதியாக இருக்கிற நோன்புகளை நாங்கள் பார்க்க முடிகிறோம் சிலர் காலை உணவை தவிர்க்கிறார்கள் சிலர் காலை இரவு உணவை தவிர்க்கிறார்கள் சிலர் காலை இரவு தேநீர் போன்றவற்றை தவிர்க்கிறார்கள் சிலர் ஒரு நேர உணவை மட்டும் உண்ணுகிறார்கள் சிலர் மதுவை தவிர்க்கிறார்கள் புகையை தவிர்க்கிறார்கள் பல்வேறு விதமான தவிப்புக்கள் இடம்பெறுவதை பார்க்கிறோம் அந்த நோன்பு எங்கள் வாழ்விலே ஒரு முக்கியமானதுதான் அவசியமானது தான் ஆண்டவர் அன்று பரிசுகளை பார்த்து சொல்லி சொல்லக்கூடிய ஒரு அவதானம் என்னவென்றார் பரிசையர்கள் தங்கள் முகத்தை வாட்டமாக வைத்து தாங்கள் நோன்பிருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்று முகங்களை விகாரப்படுத்தி கொண்டார்கள் தெய்வன் நோன்பிருக்கிறான் நோன்பிருக்கிறாள் இவர்கள் இருக்கிறார்கள் மக்கள் பேச வேண்டும் என்பது எனவே அதை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் நாங்கள் முகத்தை கழுவி எண்ணெய் தலையில் எண்ணெய் தேய்த்து நாங்கள் இருக்கிற பொழுது மறைவாக நாங்கள் காரியங்களை செய்கிற பொழுது எங்கள் இறைவனும் மறைவாக எங்களுடைய வாழ்விலே அதிசயங்கள் அற்புதங்களை செய்வார் என்பதை வெளிப்படுத்துகிறார் நாங்கள் இசைய புத்தகத்திலே ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே எவ்வாறான நோன்பு பற்றி அவர் பேசுகிறார் என்பதை நாங்கள் அவதானிக்க முடியும் ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா ஐந்தாவது வசனத்திலே எண்பத்தி எட்டாவது வசனம் அதிகாரம் எசாய புத்தகத்திலே ஐந்தாவது வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது ஒருவன் தன்னை கொள்ளும் நாளையே நான் உண்ணா நோன்பிருந்து நாளாக தெரிந்து கொள்வது ஒருவன் நாணலை போல் தன்னை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாடென்றும் அழைக்கிறீர்கள் இவை மரபு ரீதியான நோன்புகள் ஆனால் இறைவன் இடம் எதிர்பார்க்கிற ஒரு ஆழமான நோன்பு இருக்கிறது ஆறாவது வசனம் தொடக்கம் நாங்கள் பார்க்கிற பொழுது கொடுமை தடைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையர்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் என்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு பிறருடைய வாழ்விலே ஒரு விடுதலையை தான் உண்மையான நோன்பாக இருக்கிறார் உண்மை ஒருத்தல் என்பதற்கு அப்பால் எங்களுடைய சுகங்களை ஒருத்தல் சவால்களை சந்திக்க தயாராக இருத்தல் நுகத்தை உடைத்தல் என்பது இலகுவான காரியம் இல்லை ஒருவருடைய விடுதலையை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் பலருடைய எதிர்ப்பை சம்பாதிப்பது அவசியமாகிறது அதை நாங்கள் செய்கிற பொழுதுதான் உண்மையான நோன்பு என்று எஸ்ஆயா சொல்வார்கள் ஏழாவது வசனத்தில் அவர் பேசுகிற பொழுது பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்கமிடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்துக்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் இல்லோ நான் விரும்பும் நோன்பு என்று சொல்லுகிறார் ஆகவே இதைத்தான் நாங்கள் மத்தியின் அச்சியில் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே நாங்கள் பார்க்க முடிகிறது எவ்வாறு இறைவன் அந்த நோன்பை இயேசு ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி நிற்கிறார் என நான் பசியாயிருந்தேன் நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள் தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தணித்தீர்கள் அந்நியனாக இருந்தேன் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் நான் இருந்தேன் நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள் நோயிற்றிருந்து என்னை கவரித்துக் கொண்டீர்கள் சிறையில் இருந்து என்னை தேடி வந்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார் அந்த உண்ணா நோன்பு என்பது பிறரோடு எங்களுடைய வாழ்வை கலப்பதில் இருக்கிறது வருமனே மரபு ரீதியான நோன்புகள் இருந்து கடந்து செல்வோம் பிறருடைய வாழ்விலே விடுதலையை கொடுக்கிற மனிதர்களாக வாழ முயல்வோம் பிறர் துன்பத்திலே நாங்களும் கலக்க முடிய முயல்வோம் பிறருடைய இல்லாமையில் எம்மிடம் இருப்பவற்றை பகிர்ந்து கொள்ள முயல்வோம் அங்குதான் உண்மையான நோன்பு அங்கு நிகழ ஆரம்பிக்கிறது ஆக இந்த தவக்காலத்திலே எங்களுடைய அன்றாட நோன்புகள் ஒரு புறம் இருக்க ரீதியான நோன்புகள் இன்னொரு புறம் இருக்க அந்த இறைவன் விரும்புகிற நோன்பை நாங்கள் வாழ முயல்வோம் பிரியமானவர்களே விசாய அன் ஐம்பத்தெட்டாவது அதிகாரம் இந்த ஆறு ஏழு எட்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள் அப்பொழுது உங்களுடைய வாழ்விலே உன் ஒளி விடியல் போலிலும் விரைவில் உனக்கு நலமான வாழ்வு தொழிற்கும் உன் நேர்மை உனக்கு முன் செல்லும் ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று தாக்கும் அப்போது நீ ஆண்டோரை மன்றாடுவாய் அவர் உனக்கு பதிலளிப்பார் நீ கூக்குறலிடுவாய் அவர் இதோ நான் என உனக்கு மறுமொழி தருவார் உன்னுடைய இருக்க முகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டுவதை பொல்லாத பேச நிறுத்திவிட்டு பசித்தோருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாய் யானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும் இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும் சொன்னார் எனவே அந்த நிலையை நாங்கள் அடைய இந்த வாழ்வை கற்றுக்கொள்வோம் இறைவன் வழியில் செல்வோம் ஆமேன்